வாரத்துக்கு 2 தடவை இந்த ரெசிபியை உங்களோட சாப்பாட்டு கூட சேர்த்து பாருங்க. அப்புறம் உங்களோட ஹேர் ஃபால் எப்படி காணாம போகுதுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. முருங்கைக்கீரை மீன் புட்டு பேரே வித்தியாசமா இருக்குல்ல, எத்தனை பேர் இதை ட்ரை பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. பட் இது எங்க ஊரு பாட்டி காலத்து ஹெல்த்தி ஃபுட் ரெசிபி தான் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். உண்மையிலேயே சொல்றேன், நீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாத்துருங்க. ஏன்னா இதுல அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த ரெசிபியில முருங்கைக்கீரையும் மீனையும் நம்ம சேர்த்திருக்கிறனால இதுல நிறைய vitamin A, C, potassium, calcium, phosphorus and omega 3 fatty acid and நிறைய புரோட்டீனுமே இருக்கு. முக்கியமா இதுல நேச்சுரல் ஆயில் கண்டென்ட் இருக்கறனால ஹேர் ஃபாலுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான். இந்த ரெசிபிக்கு எந்த மீன்ல வேணா ட்ரை பண்ணலாம். பட் நாங்க அதிகமா செய்யறது சூட மீன் அண்ட் சால மீன்ல தான் செய்வோம். அதை க்ளீன் பண்ணி முள் இல்லாம வெறும் அந்த சதையை மட்டும் எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறமா ஒரு கடாயில 2ல இருந்து 3 ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சமா கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா சீரகம் போட்டு அதுவும் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு பொடியா நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் தான் சேர்த்திருக்கேன். நீங்க சின்ன வெங்காயம் இருந்தா அதுவுமே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூட 2ல இருந்து 3 பட்டவத்தல் குட்டியா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். வெங்காயம் ரொம்ப நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இந்த வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவுக்கு கொஞ்சமா உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மீன்ல உப்பு போட்டு தான் வேக வைக்கிறோம். ஸோ கீரைக்கு அதிகமா உப்பு போட தேவையில்லை. 1/2 கிலோ அளவுக்கு மீனுக்கு 2ல இருந்து 3 கைப்பிடி அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். கீரையை விட மீன் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. அப்பதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அண்ட் இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கீரையை போட்டு கீரை நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற மீனை இது கூட சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்ததுக்கு அப்புறம் கீரையும் மீனும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கொத்து பரோட்டாவுக்கு கொத்தி விடுவோம்ல, அந்த மாதிரி கொத்தி விட்டு மிக்ஸ் பண்ணி சேர்த்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு தண்ணி எதுவுமே இல்லாம சுருள கிண்டுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்லா கிண்டி கொத்தி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் கிண்டி எடுக்கிறேன்ல, இந்த மாதிரி தான் கிண்டி எடுத்துக்கோங்க. மீனும் கீரையும் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்துரும். இதுதான் பக்குவமே. இதை கீரை இல்லாம வெறும் மீன்ல மட்டும் எங்க பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க. எப்படின்னா வெங்காயத்து கூட எக்ஸ்ட்ராவா சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு மீனை மட்டும் உதுத்தி போட்டு கிண்டுவாங்க. வருஷம் வருஷம் ராமேஸ்வரத்துல மீன் பிடிக்க கூடாதுன்னு தடைக்காலம் விதிப்பாங்க. அப்ப எல்லாம் எங்க ஊர்ல இருக்கிற வல்லம் வச்சிருக்கிறவங்க ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கக்கூடிய மண்டபத்துல தான் வள்ளத்தை கொண்டு போய் போட்டு மீன் பிடிப்பாங்க. அந்த மாதிரி எங்க தாத்தா பாட்டி இருக்கும்போது கரெக்டா மே மாசம் லீவ் விட்ட உடனே அடம் பிடிச்சு நாங்களும் அங்க போயிருவோம். அந்த 1 மந்த் அங்க இருந்து ராமேஸ்வரம் அந்த ஸ்ட்ரைக்லாம் முடிஞ்சு எல்லா போட்டும் லைட்லாம் செட் பண்ணி ஆரவாரமா அவ்வளோ அழகா இருக்கும் அந்த கடலுக்கு போற காட்சி. எத்தனை பேர் அதை பார்த்திருக்கீங்கன்னு தெரியல. இதெல்லாம் 15-16 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அண்ட் இதை இப்போ உங்க கூட ஷேர் பண்றதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி டைம்ல அதிகமாக சாப்பிட்ட ரெசிபி தான் இந்த ரெசிபி. அதுதான் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க இதுக்கு முன்னாடி இந்த ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கீங்களா, இல்லை இது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஸ்டே டியூன்.